அதாவது முதலமைச்சர்கிட்ட தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவர் பத்திரிகையாளர் முன்பு வந்து குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக்கு இந்த drugs இஷ்யூல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தொடர்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றோம். அதற்கான பதிலை சொல்லணுமோ தவிர என் மீது ஒரு கிரிமினல் டிஃபமேஷன் சூட் போட்டு அவருடைய வன்மத்தை தீர்த்து கொள்வது பதில் அல்ல. முதலமைச்சர் சரித்திர புத்தகத்தை சரியா படிக்கணும்னு பாக்குறேன். வேற எங்கண்ணா?
நான் இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு அவர் குடோன்ல சோதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. சென்னையில இல்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருந்த நிலையில சென்னையில் இருக்கிற குடோன்லேயே சோதனை நடந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் அவர்கள் என் பேரில் ஒரு defamation suit, criminal defamation suit போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதாவது முதலமைச்சர்கிட்ட தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவர் பத்திரிகையாளர் முன்பு வந்து குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக்கு இந்த drugs இஷ்யூல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தொடர்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றோம். அதற்கான பதிலை சொல்லணுமோ தவிர என் மீது ஒரு கிரிமினல் டிஃபமேஷன் சூட் போட்டு அவருடைய வன்மத்தை தீர்த்து கொள்வது பதில் அல்ல. இன்னைக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய மக்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் வெளியே வந்து பதில் சொல்லுங்க. ஆனா வந்து இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பதிலும் சொல்ல மாட்டீங்க. இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய மக்களுக்கு முதலமைச்சரின் மீது சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. யாருக்கும் சந்தேகம் குறைய போறதில்லை. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் நான் முதலிருந்து சொல்றது, சென்னைக்குள்ள மெத் லேப் லேபே ஓட்டிட்டு இருக்காங்க. லேப் இல்லாம நீங்க சிந்தட்டிக் ட்ரக்லாம் தயாரிக்கவே முடியாது. நீங்க சிந்தட்டிக் ட்ரக் தயாரிக்கணும்னா லேப் வேணும். அந்த லேப் சென்னைக்குள்ள எங்க இருக்கு? இன்னைக்கு குடோன்ல வேறு வேறு இடத்துல நடக்கக்கூடிய சோதனையை வைத்து பார்க்கும் பொழுது அது லேபாக இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா ஒரு பேசிக் ரா மெட்டீரியல் இருந்தால் சிந்தட்டிக் ட்ரக் தயாரிக்க முடியும். தயாரித்த பிறகு கொரியர் கம்பெனியில் டெல்லிக்கு அனுப்புறீங்க. டெல்லிக்கு போன பிறகு டெசிகேட்டட் கோகனட்ல கலந்து வெளியே அனுப்புறீங்க. ஸோ எங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து விடை கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உச்சபட்சமாக நாம் சொல்லுவோம், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்று சொல்வதை போல முதலமைச்சர் அவர்கள் என் மீது டிஃபமேஷன் சூட் போட்டு போட்டுட்டு இல்லை நான் எதுவும் தப்பு பண்ணலன்னு சொல்வது போல இருக்கு. மக்களுக்கு தேவை பதில். பதிலுங்கிறது வெளிப்படையாக வெளியே வந்து பேச வேண்டும்.
சார், ஆனா அதிகமாக வந்து போதைப் பொருள் கடத்தப்படுறது வடநாட்டுல தான். அதுவும் அதானி போட்டவங்க அதிகமாக வெளியேற்றப்படுது. மத்திய அரசு அது எதுவும் இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு
இபிஎஸ் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு.
சொல்லியிருந்தாரு.
முன்னாள் முதலமைச்சர் எதுவுமே புரியாம பேசுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம் மட்டுமல்ல, வருத்தம் மட்டுமல்ல, நகைச்சுவை. ஒரு பார்டர் ஸ்டேட்டில் அவங்க ட்ரக்ஸை பிடிச்சா அது சாதனை. ஒரு பார்டர் ஸ்டேட்டுக்குள்ள தான் drugs உள்ள வரும். குறிப்பாக முந்த்ரா, குறிப்பாக இந்தியாவினுடைய பார்டர் ஸ்டேட்டு தான் ட்ரக் உள்ள வரக்கூடிய ஏரியாவே. அதனால்தான் இரண்டாவது பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா போர்பந்தர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு படகு பிடிச்சாங்க. ஏன்? அந்த படகு ஈரான் சப்பர் போர்ட்லேருந்து வரக்கூடிய படகு. அதில் வரக்கூடிய சரக்கு எங்கே போகணும்? சென்னைக்கு. சென்னையிலிருந்து ஒரு ஒரு போய் வாங்கணும். அதனால் முந்த்ரா போர்ட்டில் இதை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கைத்தட்டி அவார்டு கொடுங்க.
ஒரு பார்டர் ஸ்டேட்டில் ஒரு ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி எந்த அளவுக்கு பிடிக்கிறாங்கிறத பொறுத்து தான். இன்னைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரைவே அரைவேக்காட்டுத்தனமான பதில் சொல்லக்கூடாது. இவங்கள முன்னாள் முதலமைச்சராக பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. நாகாலாந்து, உத்தராகண்ட், ஹிமாச்சல், குஜராத் பார்டர் ஸ்டேட்ல வெளியே வர்றத ஒரு காவல்துறை பிடிக்கிறாங்கன்னா it shows their efficiency. தமிழ்நாட்டில் எங்க கஞ்சா கல்டிவேட் பண்றோமா? ஏதாச்சும் இங்க ம- மலைப்பகுதி இருக்கா? இங்க ஏதாச்சும் வ- வளர்க்குறாங்களா? கஞ்சா செடி பயிரிட்டு இருக்காங்களா? தமிழ்நாடு போன்ற பகுதியில நம்முடைய குற்றச்சாட்டு ஆளும் கட்சிக்கு இருக்கக்கூடிய தொடர்பு, அயலகணியில பொறுப்பில் இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்காளி கட்சி என்பதை முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்யறாங்க.